பார்த்தீங்கன்னா தெரியும். கம்பெனி முன்னாடி நம்ம வண்டிக்கொசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வண்டி லோடு போயிருக்குது. எருமை மேய்க்கிற இடத்த பார்த்தீங்களா இல்லையா அவங்களுக்கு? பின்னாடி என்ஹெச் ஹைவே போகுது. சூரத்துக்கு போகிற வழி இதுதான் ஹைவே. எருமை மேய்க்கிறதுக்கு இவனுங்களுக்கு வேற இடமே கிடைக்கலைங்க. ரிலையன்ஸ் கம்பெனி இது. வண்டி வந்தாலும் போனாலும் இதில் தான் உள்ளே போகணும், வண்டி வந்தாலும் இதில் தான் வெளியே வரணும். ஆனால் இவனுக்கு எருமை மேய்க்கிற இடத்த பார்த்தீங்களா இல்லையா? ஹைவேஸில் தான் ஓட்டிகிட்டு வருவானுங்க எருமையை. வேறு லெவலுங்க. ஆனால் அவனுங்க எல்லாருமே அதாவது செக்யூரிட்டி போட்டிருக்காங்க கேட்லேயே எல்லாம், இல்லைன்னா எருமை உள்ளே போயிடும். பாரு எத்தனை எருமை மேயுதுன்னு. ஹைவேஸ்லேயே தான் ஓட்டிகிட்டு தெரியுவானுங்க. அப்புறம் ஆக்சிடென்ட் நடக்காமல் என்ன நடக்கும்? ஒரு எருமை வேறு நம்மளே பாவம், ஒரு கொம்பு இல்லை போல். அதான் ரோட்லேயே மேய்ச்சிட்டு இருக்கானுங்க. ஏதோ அடிபட்டிருக்கும் போல், கொம்பு இல்லை, ஒரு கொம்பு இல்லைங்க பசுமாட்டுக்கு. கம்பெனிக்கு வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வண்டி உள்ளே போயிருக்கு. பேல் தான் ஏற்றிருக்கோம் இந்த தடவையுமே. இந்த தடவையும் வேடசந்தூர் தாங்க லோடு ஏற்றுது. உள்ளே வண்டி லோடு ஏற்ற போயிருச்சு. காலையில் ஏழு மணிக்கே போயிருச்சு வண்டி. உள்ளே வந்து டிரைவர் ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போகணும். கிளீனரோ இல்லை வேறு யாருமே உள்ளே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தண்ணி கேன் உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க. அடுப்பு கொண்டு போகக்கூடாது. கேஸு கேஸ் சம்மந்தமான எந்த பொருளும் உள்ளே கொண்டு போகக்கூடாது. உள்ளே கேஸ் ஏற்றிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரூல்ஸு. வண்டியில் வந்து அந்த மாதிரி தீ பிடிக்கிற மாதிரி ஒரு எந்த ஒரு பொருளோ ஆக்டிவிட்டீஸோ உள்ளே இருக்கக்கூடாது. என் கொசுபத்தி கூட உள்ளே கொண்டு போகக்கூடாது. தீக்குச்சி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாமே எடுத்து கம்பெனியில் வெளியிலேயே அவுட்டரில் ஒரு ரூம் தந்திருப்பாங்க. அந்த ரூமில் வச்சுட்டு போயிடணும். இல்லைன்னா தெரிஞ்ச கடையில் கீழே வச்சுட்டு வந்துடணும்.
பொருளெல்லாம் எதுவும் திருட்டெல்லாம் போகாதுங்க. திருடி நம்ம தெரிஞ்ச க இடமா பார்த்து, நல்ல இடமா பார்த்து, சேஃப்டியான இடமா பார்த்து வச்சுட்டு ஏதாவது லாக் கீது போட்டு வச்சுட்டு வந்துடணும். பொருள் அப்படியே இருக்கும். லோடு ஏற்றிக்கிட்டு மறுபடி போகும்போது வெளியே போய் நம்ம எங்கே வச்சுருக்கோமோ அங்கே போய் எடுத்துகிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேஸ் கேஸ் அடுப்பு, தண்ணி கேனு எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. வண்டி இப்போ உள்ளே போகுது லோடுக்கு. இந்த வண்டி சிலிண்டர் சிலிண்டர் எதுவுமே உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க. எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க பாருங்கள். உள்ள கம்பெனிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகையில் இது எல்லாத்தையுமே எடுத்துடணும். தண்ணி can, cylinder, அடுப்பு. இங்கே எங்கேயும் கடைக்கு கொண்டு போக விளையாட்டுருக்குங்க. இங்கே நம்ம உட்காந்துருக்கிற இடத்துல தான் உட்கார போகிறாருன்னு நினைக்கிறேன். இவர் இவர் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் மட்டும்தான் உள்ளே போகணும், ஒருத்தர் வெளியே தான் நிற்கணும். இறக்கி வைக்கிறாங்க பாருங்கள் எல்லாத்தையுமே. உள்ளே போகும்போது ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க வண்டியை. செக்யூரிட்டி செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க லோடுக்கு. இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டார் தலைவர். இங்கே வச்சு லாக் பண்ணிட்டு இவர் நம்ம கூட தான் உட்காந்து வெயிட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, உள்ளே போகும்போது சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாமே போட்டிருக்கணும். ஹெல்மெட் போட்டிருக்கணும், ஷூ போட்டிருக்கணும். அதே மாதிரி வீலுக்கு வைக்கிற அந்த வீல் பேலன்ஸை வீல் வந்து பேலன்ஸ் பண்ணுற அந்த கட்டை இருக்கணும்.
मोबाइल किती
அவ்வளோதான். இவர் போய் லோடு ஏற்றிட்டு வர வரைக்கும் இவர் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும், வேறு வழியே இல்லை. கம்பெனி ரூல்ஸ் அதுதான். நான் சொன்னேன்ல வீல் கரெக்டாக அதை எடுக்கிறாரு பாருங்க, எல்லாம் எடுத்து முன்னாடி வைக்கிறாரு பாருங்க. வீல் கரெக்டாக அந்த அந்த டூம் வந்து பின்னாடி இதில் மாட்டணும். மஞ்சள் கலர் டூம் இருக்குல்ல, அதை வந்து பின்னாடி சைலன்சரில் மாட்டணும். இது எல்லாமே ரூல்ஸு. இது மாட்டாமல் இந்த கம்பெனிக்குள்ளே போய் நீங்கள் லோடே ஏற்ற முடியாது. உள்ளேயே வண்டி அளவு கிடையாது. அந்த பக்கம் போய் சைலன்சரில் மாட்டிகிட்டு இருக்காரு. உள்ளே போகிற அத்தனை வண்டியும் இந்த சேஃப்டி ப்ரிகாஷன் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். இல்லைன்னா வண்டி உள்ளே விட மாட்டாங்க.
வண்டி உள்ளே போனது காலையில் ஏழு மணி ஆறு ஆறு மணிக்காட்ட கூப்பிட்டானுங்க. நேற்று நைட்டு நேற்று மதியமே வந்துட்டோம். நாம் இங்கே ஹஜ்ரா வந்துட்டோம். நேற்று மதியமே லோடு இருந்துச்சு. இந்த லோடு இருந்ததுங்க, இதே பேல் தான். என்ன ஒரு பல்லட லோடு இருந்துச்சுங்க. பல்லட லோடு வேணான்ட்டோம். ஏன்னா பல்லடத்தில் இறக்கிட்டு மறுபடியும் பல்லடத்துலேருந்து நம்ம பரமத்தி வேலூர் தான் வந்தாகணும். இந்த தடவை தேங்காய் லோடு தான். அதனால் மறுபடியும் பரமத்தி எம்டி தான் வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம இங்கே ஏற்றிக்கிட்டோம். இது மட்டும் தூரம் இல்லையாடா, வேடசந்தூர் மட்டும் தூரம் இல்லையாடா சசி அப்படின்னு கேட்டால் அதுவும் தூரம் தாங்க. நமக்கு இது ஒரே ரோடு நேர் பைபாஸாக போச்சு. இல்லைன்னா நம்ம இங்கே ஈரோடு சிட்டி, பெருந்துறை சிட்டி எல்லாம் சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டைம் லேட் ஆகும். தேங்காய் லோடு கொண்டு போய் நம்ம வண்டி விட்டோம்னாவே தேங்காய் லோடு ஏற்றுறதுக்கே கண்டிப்பாக ரெண்டு நாள் ஆயிரும். ஏன்னா உரிச்சதே ஏற்றிடுவாங்க. உரிச்சு போட்ட தேங்காய் வந்து வெடிச்சு போயிடும். அதனால் நம்ம வண்டி கொண்டு விட்டோம்னா ஒரு நாள் ஒரு ஒரு நாள் உரிச்சிட்டு மறாவது நாள் உரிச்சிட்டு ரெண்டு நாள் உரிச்சா தான் லோடு ஆகும். ஸோ அதனால் வேடசந்தூர் ஏற்றிக்கிட்டோம். கொண்டு போய் இறக்கிறதுக்கு இன்னும் ஒரு மூணு நாள் ஆயிருங்க. மறுபடியும் மூணு நாள் கழிச்சு வண்டி கொண்டு வேலூரில் விட்டோம்னா அந்த லோடு ஏறதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும். பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோ லேட்டாக வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு வண்டி விளாகே எத்தனை விளாக் போடுறதுன்னு எனக்கே தெரிலங்க. என்ன ஒரு விளாக் போடுறதுன்னு ஒரு ஐடியாவும் இல்லை இது வரைக்கும். வெளியில் நம்ம சுற்றி ஐடியா, வெளியில் சுற்றி வெளியில் வெளியில் இருக்கிற இடத்தையெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறத ஒரு ஐடியா. ஆனால் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு இது வரைக்கும் ஒரு ஐடியாவும் இல்லை. பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து டெய்லி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து தான் பிளான் பண்ணணும். அதுக்கான வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. சரி ஓகேங்க, இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். வண்டி வெளியே வ காலையில் ஏழு மணிக்கே உள்ளே போச்சு. மணி இப்போ நான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கையில் மணி பதினொன்று. வண்டி எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில. நேரம் லோடு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் லோடு ஏற்றிடுவாங்க. மதியானம் ஒரு மணிக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய். கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் ஜூன் மந்த்லேருந்து, இது ஜூனா ஓகே, நெக்ஸ்ட்டு ஜூலை ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க ஒரு நல்ல வீடியோவோ, நல்ல ஒரு இடமோ, இல்லை ஒரு நல்ல ஒரு பீப்புளோ, இல்லை ஒரு நல்ல ஒரு பிளேஸோ, இல்லை ஒரு நல்ல ஒரு கல்ச்சரோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறத உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுற வீடியோவில். மறக்காமல் நம்ம சேனலை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.